பச்சை மொச்சக்காயும் மட்டனும் சேர்த்து ஒரு அருமையான மட்டன் குழம்பு செய்யலாம் வாங்க. இது சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். பொங்கல் டயத்தில் நிறைய மொச்சக்காய் கிடைக்கும். நான் 1/2 கிலோ மொச்சக்காய் எடுத்திருக்கேன். உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். குழம்போட டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலையும் அதோடு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கினதுக்கப்புறம் மல்லி புதினா சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அரைச்சி வச்ச விழுதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி கொடுங்க, சுண்டி வரட்டும். எவ்வளோதுக்கு எவ்வளோ மசாலாலாம் சுண்டுதோ அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் 300 கிராம் மட்டன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டு அதிகமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு சுவையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா கலந்து கொடுங்க. மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கலருக்கு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, சீரகத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நல்லா கலந்து கொடுங்க, பச்சை வாசனை போகட்டும். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக இருந்தால் இன்னும் அதிகமாக சேர்த்துக்குங்க. 3 பச்சை மிளகாய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மட்டன் வெந்துருச்சு. இப்போ பச்சை மொச்சக்காயை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்குங்க.
நல்லா வெந்துருச்சு. அரை மூடி தேங்காய் அரைச்சி அதோடு சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலுக்கு மாற்றி சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. சந்தோஷம் பொங்கட்டும். Thank you for வாட்சிங்.